ஹாய் சில்ட்ரன், இந்த நாளிலும் நாம கற்றுக்கொள்ள போகிற பாடம் அஸ்திபாரம். பாடபாகம் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று பதினான்கு மற்றும் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஏழு, ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கு, மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு, மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழு ஆகிய வசனங்கள். இன்றைக்கான மனன வசனம் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். நம்ம பாடத்தின் நோக்கம் உபதேசத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று விசுவாசித்து தன் இருதயத்துல அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் மந்தையில் சேர்க்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அஸ்திபாரம் தேவை. அஸ்திபாரம் என்பது உபதேசம்தான். சரியான அஸ்திபாரத்தின் மேல நாம கட்டப்படும் போது நம்முடைய விசுவாச வாழ்க்கை கிறிஸ்துவில் வளரும். இதற்கு சில அஸ்திபார உபதேசங்கள் நமக்கு அவசியம் தேவை. அவைதான் ரட்சிக்கப்படுதல், அதாவது மனம் திரும்புதல், ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், மாறுபாடான சந்ததியை விட்டு விலகுதல், அந்யோன்யம், அப்பம் பிட்குதல், ஜபம் பண்ணுதல். இவற்றை பற்றி வேதாகமம் என்ன கற்றுக் கொடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்றுதான் முதல்ல பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க. மனம் திரும்ப வேண்டியதன் அவசியத்தை பற்றி வனாந்தரத்திலிருந்து கூப்பிட்ட யோவானும் கூட வரப்போகிறவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார், தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, கோதுமையாகிய நல்லவர்களை களஞ்சியத்துல சேர்ப்பார், பதராகிய கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களை அக்கினியில போடுவார் என்றும் வரப்போகிற இயேசுவை குறித்து அறிவித்தாங்க. இயேசு இந்த உலகத்துல வந்து நமக்காக பாடுகள் பட்டு மரித்து மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. அந்த நாட்கள்ல பெந்தெகோஸ்தே பண்டிகை நாளன்று சீஷர்கள் திரளாய் கூடியிருந்தாங்க. அந்த வேளையில சீஷர்கள் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டாங்க. அந்த இடத்துல கூடியிருந்த திரளான ஜனங்களை பார்த்து பேதுரு எழும்பி நின்று இயேசு கிறிஸ்து தான் இரட்சகர் என்றும் பரிசுத்த ஆவியை குறித்தும் பிரசங்கம் பண்ணினாங்க. இதை கேட்ட ஜனங்கள் தங்கள் இருதயத்துல குத்தப்பட்டவர்களாகி அந்த அப்போஸ்தலர்களிடம், சகோதரரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டாங்க. அந்த நேரத்துல பேதுரு அவர்களிடம் செய்ய சொன்ன முதல் காரியம், மனம் திரும்புங்கள். இயேசுவை இரட்சகர் என்று விசுவாசித்த ஒவ்வொருவரும் நம்முடைய பாவங்களை மறைக்காம அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட வேணும். நம்முடைய பாவ வாழ்க்கையையும் உலக பற்றையும் விட்டுட்டு பாவ மன்னிப்பை நாம் உள்ளத்துல பெற்றுக்கொண்டு அவர் வசனத்தின்படி ஒழுக்கமாக இயேசுவுக்காக வாழ்வேன் என்று உறுதியான தீர்மானம் எடுக்கிறது தான் மனம் திரும்புதல். அப்பதான் தேவனுடைய ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அங்கு கூடியிருந்தவர்களும் இருதயத்துல குத்தப்பட்டவர்களாய் ரட்சிக்கப்பட்டாங்க. இயேசுவ சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞான ஸ்நானமும் பெற்றுக்கொண்டாங்க. அன்றைய தினமே மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டாங்க. தேவனின் பக்கமா மனம் திரும்பினவங்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்த சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தது போல தானும் பாவத்துக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மறுபடியும் பிறந்ததன் அடையாளமா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால தண்ணீர்ல மூழ்கி எழுந்து வெளியே வரும் செயல்தான் ஞானஸ்நானம். இது தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டவங்க இயேசு கிறிஸ்துவோடு நிலைத்து நிற்க பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் தேவை. பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பினவங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டாங்க. தேவனுக்கு பிரியமில்லாத மாறுபாடான வாழ்க்கை முறைகளான களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை, துரிச்சைக்கு இடமாக உடலை பேணுதல், அந்நிய தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் வணங்குதல் இவற்றை விட்டு விலக வேண்டும். இயேசுவுக்கு சாட்சியாக வாழ வேண்டுமானா மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள்னு பேதுரு புத்தி சொன்னாங்க. நாமும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவர்களை விட்டு விலகி கிறிஸ்துவை தரித்து கொள்ளணும். மனம் திரும்பினவர்கள் தேவ அன்பினால் நிறைந்து ஒருவருக்கொருவர் மாயமில்லாத சகோதர சிநேகத்தோடு அந்யோன்யமா வாழவும் அறிவுரை கொடுத்தாங்க. அவர்கள் எல்லாரும் இயேசுவின் மரணத்தை நினைவு கூறும்படி அப்பம் புசித்து ரசத்தை பானம் பண்ணி தினந்தோறும் தேவனை துதிச்சாங்க. தேவனோடுள்ள ஐக்கியத்தை காத்துக்கொள்ள ஜெபத்திலும் தரித்திருந்தாங்க. அப்போஸ்தலர்களின் உபதேசத்தை விசுவாசித்த அனைவரும் ஒருமனப்பட்டு எல்லாவற்றையும் பொதுவா பயன்படுத்தினாங்க. இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாங்க. கர்த்தர் ரட்சிக்கப்படுகிறவர்களை தினந்தோறும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். நாமும் இந்த கிறிஸ்துவின் அஸ்திபார உபதேசங்களை பின்பற்றி அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம் வாழ்க்கையை கட்டுவோம். நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களையும் வேத வசனத்திலும் உபதேசத்திலும் ஊன்றி கட்டுகிற பவுலாய் எழும்புவோம். தேவனுடைய ராஜ்யத்தை ஒன்றிணைந்து கட்டுவோம். ஆமேன்.